ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் ஏத்த வாழைக்கு மூன்றாவது உரம் வச்சு பார்த்தீங்க. இப்போ உங்களுக்கு நாலாவது உரம் வைக்கிறத காட்டி தர போகிறேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக தொடர்ந்து பாருங்கள். அதாவது எங்கள் kanniyakumari மாவட்டத்தில் உரம் வைக்கக்கூடிய முறை இது. அதாவது தக்கலைக்கு இந்த பக்கம் இப்போ பாருங்கள், நாலாவது உரம் வைக்கக்கூடிய அந்த வளர்ச்சி பருவத்தை பாருங்கள். வாழை எவ்வளோ வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். இனி ஒரு பதினஞ்சு நாளையில் வாழை குலைக்கக்கூடிய அளவுக்கு வந்துடும். ஏற்கனவே மற்ற வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன், பழைய இலைகள் கருகின இலைகள் எப்போ அறுத்தாலும் இந்த மாதிரி கீழே இருந்து மேலே பார்த்து அறுத்து எடுத்துருங்க. கருகின அந்த பழைய இலைகளெல்லாம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி அறுத்து மாற்றிட்டேன். மாற்றி மூட்டு பகுதி ரொம்ப மேலே இருந்து கொஞ்சம் மண்ணும் போட்டு விட்டேன். இதை பாருங்க, மூட்டில் நிற்கக்கூடிய சின்ன சின்ன புல்லுகளை அப்படியே செதுக்கி எடுக்கிறேன். கன்றுகள் பெருசாக வளர்ந்துருந்தா அதை ஒன்றா இப்படி அறுத்து விட்டுருங்க. பாக்கி இந்த கன்றுகளை அடுத்த வாட்டி வெட்டலாம். பாருங்க, இது பாதி அளவு காஞ்ச சாணி இந்த மாதிரி ஒரு நாலு அஞ்சு பிடி சாணி போடுங்க. நீங்கள் சாணி எவ்வளோ வேணாலும் உங்கள் விருப்பப்படி போடலாம். இந்த மூணாவது உரம் நாலாவது உரம் ரொம்ப முக்கியமான உரம். அதனால் நான் இப்போ பாக்டம்பாஸ், பொட்டாஸ், யூரியா, கடலை புண்ணாக்கு, எலும்பு தூள் எடுத்துருக்கிறேன். இந்த மூணாவது உரம் நாலாவது உரத்தும் கண்டிப்பாக எலும்பு தூள், கடலை புண்ணாக்கு கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டரை பிடி உரம் போட்டாச்சு. இனி இதுக்கு மேலே வாழையிலிருந்து அறுத்து போட்ட பழைய இலைகளை போடுறோம் பாருங்க. இப்போ இதுக்கு மேலே மண் போட்டு ரவுண்டு பண்ணி அணையல் பண்ணணும். ஒரு ஏழு எட்டு மண்மட்டி மண் மேலே போடலாம். இதுக்கு முன்னாடி போட்ட போல எல்லாம் இப்போ கொஞ்சம் அதிகமாக போடுறேன்னா மூடை பலப்படுத்தணும். அதுக்காக மண் எடுத்து போகும்போதே இந்த மாதிரி ஒரு ரவுண்டாக போட்டு போங்க. இந்த ஓடை பக்கத்தில் கொஞ்சம் மண் எடுத்து ரவுண்டாக வைங்க. மூட்டு பகுதியிலையும் ஒரு ரெண்டு மூணு மண்வெட்டி மண் போட்டு விட்றேன். கிட்டத்தட்ட பத்து மண்வெட்டி மண்ணுக்கு மேலே போட்டாச்சு. நீங்கள் கவனமாக பார்த்துங்க. ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், உரம் போடுற அன்னைக்கு தண்ணி ஊற்ற மாட்டேன். நான் இன்னைக்கு உங்களுக்கு தண்ணி ஊற்றியும் காட்டுறேன். தண்ணி எடுத்து கொஞ்சம் கை வச்சு அன்பாக ஊற்றுங்க. இந்த இந்த இடத்துல அதிகமாக ஊற்ற வேணாம், அப்படி இருக்கட்டும், தானாகவே அது கரைஞ்சிக்கும். அது மட்டும் இல்லை, இந்த இடைப்பகுதி பாருங்க, இடைப்பகுதியும் கண்டிப்பாக மூணாவது உரத்து தாண்டதுக்கப்புறம் இடைப்பகுதியில் கண்டிப்பாக தண்ணி ஊற்றி விடணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிறு விவசாயி ஏற்ற வாழைக்கு நாலாவது உரம் வச்சதும் முழுசாக காமிச்சேன். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க. அதாவது kanniyakumari மாவட்டத்தில் இந்த முறையை பின்பற்றுறாங்க, நீங்களும் இந்த மாதிரி பின்பற்றுங்க. இந்த மாதிரி நீங்கள் உரம் வச்சாலும் போதும். ஓகே, இந்த சிறு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறந்து மறந்துடாதீங்க. கண்டிப்பாக நீங்களும் வாழை நடுங்க, பயனடையுங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம், பாய் பாய்.